ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது நியூ இயருக்கு மொதல் நாள்லேருந்து எடுத்துகிட்டு வந்த வீடியோ. நியூ இயருக்கு மொதல் நாள் நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அத்தையோட ஃப்ரெண்டு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. அப்படியே நியூ இயருக்கு ட்ரெஸ் எடுத்து தரேன்னு சொல்லி அத்தை கூப்பிட்டுட்டு போனாங்க. போயிட்டு ட்ரெஸ் தான் பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு கடையில் பார்த்தோம், அந்த அளவுக்கு செட் ஆகாத மாதிரியே இருந்துச்சு. அதனால் அத்தை வந்து அவங்களுக்கு சாரீ பார்த்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட கடையில் இருந்த எல்லா சாரியுமே இறக்கியாச்சு. இருந்தாலுமே அவங்களுக்கு செட் ஆகாத மாதிரி பார்த்துட்டே இருந்தாங்க. இதுக்கு இடையில ஸ்ரீகுட்டி வேறு அதையும் இதையும் கேட்டுட்டு இருந்தா. நம்ம ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தோம். நமக்கும் சாரிக்கும் செட்டே ஆகாது, நம்ம ஏன்டா போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் ஃபங்க்ஷன் போயாச்சு. ஃபங்க்ஷன் போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். அத்தை போய் நான் கிஃப்ட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்கவுங்க வீட்டில் உள்ள பெரியவங்க காலையெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அத்தை வந்து கிஃப்ட்டு வாங்கி வச்சு கொடுத்தாச்சு. அதுக்காட்டியுமே என் செல்லை வந்து சார்ஜ் இல்லாமல் சுத்தமாக ஆஃப் ஆகிட்டு அதனால் வீடியோ எடுக்க முடியல. இது நியூ இயர் அன்னைக்கு எடுத்தது. எல்லாருக்குமே happy happy new year. New year அன்னைக்கு காலைல வந்து அத்தை பொங்கல், சட்னி, கேசரி, வடையெல்லாம் பண்ணியிருந்தாங்க. எல்லாத்தையும் சூப்பராக சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருந்த மாரியம்மன் கோவில் தான் கிளம்பிட்டோம். கோயில் பயங்கர கூட்டமாக இருந்தனால அர்ச்சனை வாங்கிட்டு அத்தை சிறப்பு தரிசனத்தில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்ல கூட்டமாக இருந்துச்சு கோயில். ஸ்ரீ பாப்பா கிட்டத்தட்ட சாமியை நெருங்க போகிற நேரத்தில் பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டா. வாழைப்பழத்தை கொடுங்கன்னு சொல்லி அப்புறம் சமாதானப்படுத்தி ஒரு வழியாக சாமியை கும்பிட்டுட்டு நல்லா சாமிகிட்ட வேண்டிக்கிட்டோம். இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்ல வருஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அப்புறம் ஸ்ரீ பாப்பாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வர வழியில் பந்து வேணும்னாலே வேணும்னு சொல்லி வாங்கி அடம் பிடிச்சி வாங்கிட்டா. வீட்டுக்கு வரதுக்காட்டி என் ஹஸ்பண்ட் வந்து கேக் வாங்கி வச்சுட்டாங்க. கேக்லாம் நான் வாங்க மாட்டேன் போங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் வந்து கேக் வாங்கி வச்சிட்டாங்க. வந்தோடனே வந்து அவங்க அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துமே கேக் கட் பண்ணாங்க. மாமியார் அதுக்கப்புறம் எல்லாருக்கும் எடுத்து இப்போ ஊட்டி விடுவாங்க. இதுக்கு இடையில இந்த டோனி வந்து என்னை யாராவது பாருங்க அப்படின்னு சொல்லி தவிச்சான். ஆனால் அவனை யாருமே கண்டுக்கல. அப்புறம் ஸ்ரீக்கு ஊட்டி விட்டாங்க. அப்புறம் ஹீராக்கு ஊட்டிட்டு பையனுக்கும் ஊட்டி விட்ருவாங்க. இடையில என்னை மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வர வர என்னை எதுலேயுமே யாருக்கும் ஞாபகம் இல்லை அப்படின்னு சொன்னேன். ஏ நீ வீடியோ எடுத்துகிட்டு இருந்த அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எனக்குமே கேக் ஊட்டி விட்டாங்க. அப்புறம் வந்து மாமாவுக்கு தெரிஞ்சவங்க வந்து பிரியாணி போட சொல்லி அவங்கள்ட்ட தான் செஞ்சு வாங்கியிருந்தோம். ஏன்னா கடை பிரியாணிலாம் எங்களுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது, ஓவர் ஆயில் சேர்ந்து நல்லாவே இல்லை. ஆனால் இந்த அக்கா சூப்பராக பிரியாணி போட்டிருந்தாங்க. பட் காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. வீட்டில் எல்லாருக்குமே செட் ஆகிடுச்சு. எனக்கு வந்து காரம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு கேக் வாங்கிட்டு வந்ததுனால கேக்கை கட் பண்ணி கொஞ்சம் பீஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். காலைல சீக்கிரமாக எழுந்திரிச்சனால பயங்கரமாக தூக்கம் வந்துச்சு. பாப்பாவுமே தூங்க வச்சுட்டு நானும் கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து கடையிலேருந்து வந்துட்டாங்க. வரப்போ வந்து இந்த உண்டியல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த வருஷம் வந்து இதில் தான் உண்டியல் சேர்க்க போகிறேன், காசு சேர்த்ததுக்கப்புறம் எடுத்து ஏதாவது வந்து கோல்டு இந்த மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு உண்டியல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நானும் சேர்க்குறேன்னு சொல்லிட்டு நான் இந்த கத்திரிக்காய் உண்டியலை தூக்கி வச்சுக்கிட்டேன். இது வந்து என் தங்கச்சி எனக்கு வாங்கி கொடுத்தா. இதில் வேணுக்குன்னே நான் நிறையா காசு போட்டிருந்தேன், இருந்தாலும் நான் இதை சேர்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங்காக சாய்பாபா கோயில் ஒரு 5 மணி போல் கிளம்பிட்டோம். ஏன்னா 3 வாரமாக மகாலட்சுமியை பார்க்கவே இல்லை. இந்த இப்போ சரி இன்றைக்கி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாய்பாபா கோயில் தான் கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து யார் எப்போ கிளம்புனாலும் ரோனி வந்து மேலே இப்படி நின்று ஏக்கமாக பார்ப்பான், எல்லாருமே என்னை விட்டுட்டு இப்படி போகிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. மாமா வீட்டில் இருந்தாங்க. அதனால் போகிற வழியில் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச வாழைப்பழம் மட்டும் வாங்கிட்டு போயிடலாம், 3 வாரமாக எதிர்பார்த்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக சாய்பாபா கோயிலுக்கு வண்டியை விட்டாச்சு. நல்லா இருந்துச்சு கிளைமேட், நல்லா குளு குளுன்னு காற்று அடிச்சிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி வண்டியில் போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீ பாப்பா, நான், ஹஸ்பண்ட் எல்லாருமே சேர்ந்து போகிறது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சாய்பாபா கோயில் வந்தாச்சு. கரெக்டாக கோயிலுக்குள்ளே போகிறப்ப வந்து ஆர்த்தி நடந்துகிட்டு இருந்துச்சு. எல்லாருமே வந்து உட்காந்து சாமி கும்பிட்டுருந்தாங்க. அப்புறம் பாபாட்டையும் மனசார வேண்டிக்கிட்டோம், பாபா இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்ல வருஷமாக இருக்கணும், எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாய்பாபா கிட்ட வேண்டிகிட்டு இருந்தோம். அப்புறம் மகாலட்சுமி தேடிட்டே இருந்தோம். மகாலட்சுமி ஒரு இருட்டில் போய் கட்டி போட்டிருந்தாங்க. எங்களுக்கு கண்ணே தெரியல, அந்த இடத்துல லைட்டும் இல்லை. இருந்தாலும் அவளை போய் பார்த்துட்டு வாழைப்பழம் கொடுத்துட்டு தான் வந்தோம். நல்லா இருட்டாயிடுச்சு நாங்கள் போகிறதுக்காட்டியும். இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த இருட்டுக்குள்ளே போய் என் ஹஸ்பண்ட் வந்து அம்மாவும் பொண்ணுக்கும் வாழைப்பழம் கொடுத்துட்டு வந்தாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வர வழியில் ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு. காஃபி மட்டும் ஒன்று குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு கடையில் காஃபி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸ்ரீ நல்லா தான் இருந்தால் திடீர்னு அவங்க அப்பா கிட்டே போயிட்டு ஓவராக பண்ணா போடி அப்படின்னு சொல்லிட்டு காஃபி வந்துருச்சு. சரி நான் எனக்கும் ஆற்றிட்டு ஹஸ்பண்டுக்கும் ஆற்றி கொடுத்துட்டேன். கொடுத்து குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.